தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சுருக்கு வலை தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலின்படி மூன்றின் கீழ் எட்டு அங்குல கண் அளவு கொண்ட அந்த சுருக்கு வலை அனுமதி பத்திரம் வழங்கப்படலாம் என்பது இன்று இந்த இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, இந்த கெசட்டிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகையால் அந்த கெசட்டையும் நான் ஹேண்ட்சாட் படுத்த விரும்புகின்றேன். அதே போன்றுதான் இந்த வர்த்த அதாவது இந்த வர்த்தமானி அறிவித்தலின்படி மூன்றின் கீழ் எட்டு அங்குலத்துக்கு மேற்பட்ட கண்ணுள்ள வலைகள் அனைத்தும் சட்ட ரீதியான வலைகள் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இன்று இங்கு நான் காட்டுகின்ற இந்த வலை இன்று எங்களுடைய பிரதேசங்களிலே பயன்படுத்துகின்ற சுருக்கு வலை என்று சொல்லப்படுகின்ற வலை இன்று இது எங்களுடைய பிரதேசங்களிலே தடை செய்யப்பட்ட வலையாகவும் ஏனைய பிரதேசங்களிலே இது தடை செய்யாமல் இன்னும் அங்கிருக்கின்ற மீனவர்கள் பயன்படுத்துகின்ற வலையாகவும் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த வலையை பயன்படுத்துகின்ற பொழுது இவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றது. இவ்வாறு வழக்கு தாக்குதல் செய்கின்ற பொழுது சுமார் ஒருவருக்கு இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்கின்ற அளவுக்கு இன்று இந்த வழக்குகளின் மூலமாக அவர்கள் நஷ்டத்தை அடைகின்றார்கள். ஆகையால் இந்த சுருக்கு வலை பிரச்சனை என்பது மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. கௌரவ அமைச்சர் அவர்கள் இதிலே விசேடமான கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் இன்று கூட